இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக் பட்டாணி சுண்டல் மசாலா. இது பீச்சில் கிடைக்கிற அதே சுவையில் நம்ம வீட்டில் சூப்பராக செய்திடலாம். இது செய்யறதுக்கும் அதிக நேரம் எடுக்காது. ஒரு சில பொருட்கள் இருந்தால் போதும், சூப்பராக நம்ம வீட்டில் செய்திடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இரநூறு கிராம் காஞ்ச பட்டாணி எடுத்துட்டு முதல் நாள் நைட்டே நல்லா ஊற வச்சுட்டேன். நம்ம எப்போ செய்கிறதா இருந்தாலும் ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதை ரெண்டு மூணு முறை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வச்சுருக்கேன். இதை குக்கரில் சேர்த்துக்கிறேன். இது முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். குக்கர் மூடி போட்டு மூடிட்டு அஞ்சு விசில் விட்டுக்கலாம். சுண்டல் அப்போ தான் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். இது வெந்து வரதுக்காட்டியும் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது போல் பெருசு பெருசாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு தக்காளியும் கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இதோடையே மூணு பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சை தோல் சீவிட்டு இதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். அஞ்சாறு பூண்டு பல்லும் தோல் உரிச்சிட்டு சேர்க்குறேன். இதோடையே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு வந்தது இது போல தான் இருக்கணும். ரொம்ப நைஸாக இருக்க தேவையில்லை. இப்படி கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலே போதும். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம பட்டாணியை வேக வச்சது இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். சுண்டல் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பேனை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் தக்காளி அரைச்சதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோட பச்சை வாசனையும் நல்லா போயிருச்சு. நம்ம வேக வச்ச பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியோடையே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டு ஒரு முறை உப்பு சரி பார்த்துக்கலாம். நம்ம வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். அது போதாத போது கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
இதை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கணும். அப்போது இது நல்லா திக்காகி வரும். இப்போது திறந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக தயாராகிடுச்சு. இப்படி குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே பீச்சில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் இருக்குது. நம்ம சாதாரணமாக சுண்டல் செய்து தரதை விட மசாலா சேர்த்து செய்து கொடுக்கும்போது எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நம்ம சர்வ் பண்ணும்போது இதுக்கு மேலே துருவின கேரட்டு, நறுக்குன வெங்காயம், கொஞ்சமாக கார்ன் சிப்ஸை பொரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே கருவேப்பிலை கொத்தமல்லியை நறுக்கிட்டு சேர்க்கலாம். கருவேப்பிலை மட்டும்தான் இருந்தது, நான் இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இது போல் நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.